சேரன் வரலாறு, மலைகளின் வீரமன்னன். மேற்கு தொடர்ச்சி மலைகள் நிழலில் காடுகளும் நதிகளும் காவல் நின்ற காலம். அந்த மண்ணில் தோன்றிய ஒரு பெரும் வம்சம் சேரர்கள். தமிழகத்தின் சங்க காலத்தில் மூவேந்தர்கள் என அழைக்கப்பட்ட சேரர், சோழர், பாண்டியர். அவர்களில் மேற்கு திசையை ஆட்சி செய்தவர்கள் சேரர்கள். சேரர்களின் தோற்றம். சேரர்களின் தலைநகரங்கள் வஞ்சி, கரூர் மற்றும் முசிறி, முசிறிப்பட்டினம். வணிகத்தால் செழித்த நகரங்கள். ரோமர்களுடன் கூட வாணிபம் நடந்தது. மிளகு, முத்து, தந்தம் உலகம் நாடிய செல்வங்கள் சேர நாட்டிலிருந்து சென்றன. உதியன் சேரலாதன். சேரர்களின் புகழ்பெற்ற ஆரம்ப மன்னன் உதியன் சேரலாதன். மகாபாரத போருக்கே உணவளித்த மன்னன் என்று சங்க இலக்கியங்கள் பெருமையாக பேசுகின்றன. விருந்தோம்பல் சேரர்களின் உயிர். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். சேரர் வரலாற்றின் சிங்கம். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் வடக்கே இமயமலை வரை படையெடுத்துச் சென்ற வீரன். இமயமலையில் சேரர் கொடியை நாட்டியதாக சங்க பாடல்கள் கூறுகின்றன. அவன் வீரத்தில் மட்டுமல்ல, நீதியிலும் சிறந்தவன். குற்றம் செய்தவர்க்கு கடும் தண்டனை, நல்லவர்க்கு பரிசு. அதுவே சேரனாட்சி. செங்குட்டுவன் சேர சாம்ராஜ்யத்தின் உச்சம். சேரர்களின் உச்சமென்றால் அது ஒரே பெயர், சேரன் செங்குட்டுவன். அவன் தங்கை கண்ணகி அநியாயத்தால் உயிர் நீத்தபோது அவளின் கற்பை உலகிற்குக் காட்ட பத்தினி தெய்வம் உருவாக்கினான். வடக்கே சென்று இமயமலையிலிருந்து கல் கொண்டு வந்து கண்ணகி சிலை நிறுவினான். இதுவே சிலப்பதிகாரம் சொல்லும் அமரக்கதை. சேரர்களின் ஆட்சி சிறப்புகள்: விவசாயம் வளர்ச்சி, வணிகம் செழிப்பு, கடல் வாணிபம், பெண்களுக்கு மரியாதை, கலை இலக்கிய பாதுகாப்பு. புலவர்கள் அரசருக்கு அஞ்சவில்லை, அரசர்கள் புலவர்களை மதித்தனர். சேரர்களின் மறைவு. காலம் மாறியது. போர், உள்நாட்டுக் குழப்பம், புதிய அரசுகள் எழுச்சி. ஆனால் சேரர் பெயர் மறையவில்லை. அவர்கள் புகழ் சங்க பாடல்களிலும் தமிழர் இதயத்திலும் இன்றும் உயிரோடு உள்ளது. முடிவுரை. சேரன் என்பது ஒரு மன்னன் மட்டுமல்ல, அது வீரம் பிளஸ் நீதியம் பிளஸ் மனிதநேயம் என்ற மூன்று சொற்களின் வடிவம். மலைகள் இருக்கும் வரை சேரன் வரலாறும் வாழும்.